Hi, welcome to Kaviin Kovai. Coimbatore வந்து ரொம்ப நாள் ஆச்சுங்க. கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பார்க்லாம் கட்டியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம எங்கே போக போகிறோம்னா உக்கடம் குளத்துக்கு தாங்க போக போகிறோம். அங்கே வந்து நிறைய போட் ஹவுஸ்லாம் வச்சுருக்காங்க. அங்கே தான் நம்ம போக போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
நாங்கள் இப்போ சொன்ன மாதிரி உக்கடம் குளத்துக்கு வந்துட்டோங்க. உக்கடம் குளம் நடந்து வந்துட்டு இருக்கும்போது நிறைய சிலைகளை வச்சுருந்தாங்க, நம்ம தமிழர்களோட பழமை மாறாமல். நாங்கள் ஃபஸ்ட்டு என்ன சிலை பார்த்தோம்னா பரதநாட்டியம் சிலை தாங்க பார்த்தோம். தென் நம்ம தத்ரூபமாக எப்படி ஆடுவோமோ அதே மாதிரி செஞ்சுருந்தாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சுங்க. தென் நாங்கள் வந்து அந்த குளத்துக்கிட்ட நடந்து வந்துட்டு இருக்கும்போது குளத்துலேருந்து வர காற்று வந்து அப்படியே ஜில்லுன்னு விசு விசுன்னு அப்படியே வந்து இதமாக இருந்துச்சுங்க. அப்புறம் வந்து இன்னொரு சிலை கூட வச்சுருந்தாங்க. அந்த காளையை அடக்கிற மாதிரி ஒரு சிலை வச்சுருந்தாங்க. அதெல்லாம் நம்ம எப்படி காளையை அடக்குவோமோ அதே மாதிரி தத்ரூபமாக செஞ்சுருந்தாங்க. அந்த மாட்டோட கொம்பு, கால், அப்புறம் வந்து அந்த துமிழ் எல்லாமே வந்து ஒரிஜினலாக செஞ்சுருந்தாங்க. அதே மாதிரி இருந்துச்சுங்க. எனக்கே வந்து ஆச்சரியமாக இருந்துச்சு. அங்கே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அப்புறம் வந்து ஒரு இடம் இருந்துச்சுங்க. அந்த இடத்துல வந்து தமிழர்களோட பழமை மாறாமல் அதை வந்து அப்படியே செதுக்கி வச்சுருந்தாங்க. கரகாட்டம், பரதநாட்டியம், அப்புறம் வந்து காளையை அடக்கிறது, அதுக்கப்புறம் வந்து தேரோட வீலு, வந்து பொங்க பானை இதெல்லாம் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து ஸ்மார்ட் சிட்டி கீழே இருக்கிறங்காட்டி தாங்க இதெல்லாம் வந்திருக்குது. அதுக்கப்புறம் வந்து சிலம்பம் பொம்மை கூட இருந்துச்சுங்க. அது கூட அதே மாதிரி இருந்துச்சுங்க. ஸ்மார்ட் சிட்டி கீழே வரங்காட்டி தான் தமிழர்களோட பழமை மாறாமல் அப்படியே வச்சுருக்காங்க. அப்புறம் ilovekovai கூட இருந்துச்சுங்க. இங்கே வந்து நிறைய மரங்கள் நட்டிருக்காட்டி தாங்க இங்கே ஜில்லு ஜில்லுன்னு காற்று வருது. அப்புறம் வந்து பறவைகள்லாம் செஞ்சுருந்தாங்க. அந்த பழைய இரும்பு மெட்டல் துவல்களை வச்சு அழகாக சிலையெல்லாம் செஞ்சுருந்தாங்க. அது அப்படியே தத்ரூபமாக இருந்துச்சுங்க. எப்படி கொக்கெல்லாம் இருக்குமோ அதே மாதிரி இருந்துச்சு. ரொம்ப பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கே நிறைய வந்து வச்சுருக்காங்க. அண்டார்டிகா சீவேர்ல்டுன்னு ஒன்று இருக்குதுங்க. அது வந்து ஃபுல்லாமே வந்து வாட்டர் ஸ்போர்ட்ஸ் தாங்க. இங்கே ஃபுல்லாமே நிறைய வாட்டர் ஸ்போர்ட்ஸ் இருக்குது. என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஜெட்ஸ்கி இருக்குது, அப்புறம் aqua cycling, speed boat, kayaking எல்லாமே இருக்குதுங்க. coimbatore விசிட் பண்ணால் மறக்காமல் இந்த இடத்துக்குலாம் வரக்க மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.